நார்டன் ஒரு வக்கீல். இந்த கிட்டப்பா சாட்சியை பொறுத்து தான், வலிமையான அந்த சாட்சியை பொறுத்து தான் தீர்ப்பே இருக்கு. அப்ப இந்த நார்டன் என்ன முடிவு பண்ணாரு, இந்த கிட்டப்பா சாட்சியை கேவலப்படுத்திடணும். அதாவது சாட்சி சொல்ற யோகியதையே இவனுக்கு கிடையாது, இவன் பொய் சொல்றவன், பொய் சாட்சி, இவன் சாட்சியை நம்பப்படாதுன்னு ஜட்ஜுக்கு புரிய வைக்கணும்னு முதல் கேள்வி கேட்டார். உங்க பேரு? கிட்டப்பா. உங்க தொழில்? சினிமா நடிகர். கூத்தாடி தானே அப்படின்னு. சினிமா நடிகருங்கிறது எவ்வளவு கௌரவமான வார்த்தை, கூத்தாடினா எவ்வளவு டேமேஜிங்கான வார்த்தை. கூத்தாடி தானே, நீங்க வேணா அப்படி சொல்லிக்கோங்க கிட்டப்பா, நீங்க வேணா அப்படி சொல்லிக்கோங்க. அதான் ஏன் நீ பெரிய நடிகன் கூத்தாடினா என்ன அர்த்தம்? ஒரு வார்த்தை நீ ஒரிஜினலா பேச தெரியாது, எவனோ வசனம் எழுதி கொடுப்பா, அதை அப்படியே ஒப்பிக்கிறது தானே உன் வேலை. சொந்தமா ஒண்ணும் பேச மாட்டீங்க, எவனோ எழுதி கொடுக்குற வசனத்தை சினிமால வந்து நடிப்பீங்க, கூத்தாடி தானே, உனக்கு என்ன தெரியும் அப்படின்றாரு. கிட்டப்பா சொல்றார், பேசாம மௌனமா இருக்காரு. அதான் ஏன் மானங்கிட்ட வேலை தானே உன் வேலை, நடிகன்கிறது ஒரு பொழப்பா உலகத்துல அப்படிங்கிறார். நடிகன்கிற வேலை ஒரு பொழப்பா, மானங்கிட்ட வேலை. காலையில ஒரு இடத்துல மாலையில ஒரு இடத்துல விதவிதமா பேசுறது ஒரு பேச்சா, மானங்கிட்ட வேலை தானேன்னு டேமேஜிங்கா பேசுறாரு. யார்? நார்டன். இந்த கிட்டப்பா அவரை பார்த்து ஒரு சிரிப்பு சிரிச்சார் கிண்டலா. என்ன சிரிக்கிற? இல்லைங்க, என் வேலை ரொம்ப மோசமான வேலைன்னு நீங்க சொல்றீங்க, ஆனா எங்க அப்பா ஒரு வேலை பார்த்தாருங்க, அதோட ஒப்பிட்டா இது எவ்வளவோ மானமான வேலைங்க. எங்க அப்பா ஒப்பிட்ட எங்க அப்பா செஞ்ச வேலை ரொம்ப அசிங்கமான வேலைங்க அப்படின்னு. அப்படியா? நான் உன்னையே மோசமான ஆள் நினைச்சேன், உங்க அப்பா அதை விட மோசமா? உங்க அப்பா என்ன வேலை பார்த்தாருன்னு. அதை வெளியில சொல்லப்படாதுங்க, ரொம்ப அகௌரவமான வேலைங்க. சொல்லுங்க. வக்கீலா இருந்தாருங்க. மானங்கிட்ட பொழப்பு, உண்மையும் தெரியாது பொய்யும் தெரியாது, ஒரு கொலையை நேரிலேயே பார்க்காம பார்த்த மாதிரி புழுகிட்டு திரிவானுங்க. அந்த மானங்கிட்ட பசங்களோட கம்பேர் பண்ணா என் வேலை எவ்வளவோ மேலுங்கன்னா. நாட்டன் சொன்னார், குறுக்கு விசாரணை முடிவடைந்து விட்டதுன்ட்டு. ஏன்னா அவன் இன்னும் பேசுனா நம்மளை பத்தி என்னென்ன வெளியில எடுத்து விடுவானோன்னு.